siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். ரோஹிணியோட அம்மாவை இங்கே விஜயா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் பெரிய பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிருந்தே மீனாவும் முத்துவும் இங்கே கிறிஷோட பாட்டிக்கிட்ட போய் பேசி புரிய வச்சு இந்த கொலுவோட ஃபங்க்ஷன் வேற முடிய போகுது, நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொல்லி அங்கே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் கிறிஷை அழகாக கிருஷ்ணர் மாதிரி புல்லாங்குழலெல்லாம் கொடுத்து ரொம்ப அழகாக அவரை வந்து மேக்கப்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இதை பார்த்த உடனே ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பக்கம் தன்னுடைய அம்மாவும் தன்னுடைய பையனும் வீட்டுக்கு வந்தது இங்கே ரோஹிணிக்கு பிடிக்கவே இல்லை. பெரிய அதிர்ச்சியாக இருந்தாலும் தன்னுடைய பையன் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததை பார்க்கும்போது இங்கே ரோஹிணி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே விஜயா அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களாங்க இந்த முத்துவும் மீனாவும் தேவையில்லாமல் இந்த கிறிஷோட பாட்டியவும் கிறிஷையும் கூட்டிகிட்டு வந்து இப்படி இதெல்லாம் தேவையா? நம்ம சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, என் ஃப்ரெண்ட்ஸுன்னு எல்லாருமே இந்த கொலு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது போகிற வரவங்களையும் இந்த முத்து மீனா இப்படி கூப்பிட்டு வரதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும் விஜயா கிட்ட, விஜயா கொஞ்சம் பொறுமையா இரு, கொலு ஃபங்க்ஷனுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் வரும்போது கிறிஷோட பாட்டியும் நமக்கு ரொம்பவே தெரிஞ்சவங்க தானே, அவங்க வரதில் மட்டும் என்ன தப்பு இருக்குது? நீ இந்த மீனாவோட அம்மா வந்தாலும் இப்படி தான் நடந்துக்கிற, இங்கே கிறிஷோட பாட்டி வந்தாலும் இப்படி தான் பேசிகிட்டு இருக்க, உன்னை மாற்றவே முடியாது, கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க அண்ணாமலையும். இன்னொரு பக்கம் ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாருக்குமே செஞ்சு வச்ச ஸ்வீட்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்ருக்காங்க மீனா. இங்கே இன்னொரு பக்கம் முத்து ரொம்ப சந்தோஷமாக கிறிஷை தூக்கி வச்சுக்கிட்டு, டே கிறிஷ் இங்கே பாத்தியா இன்னைக்கு டான்ஸு பாட்டு வீட்டில் எவ்வளோ சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னுட்டு, எங்கள் கூடயே இங்கே வீட்டில் இருந்துடுறியேடா, பேசாமல் நீ இங்கேயே இருந்துட்டேன்னு வையேன், உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன்டா. அது மட்டும் இல்லாமல் நான் நீ இங்கே மீனா அத்தைன்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இதே வீட்டில் இருக்கலாமா, உன்னை நானே தத்தெடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கிறிஷ் கிட்ட பேசிகிட்டு இருக்காரு முத்து. ஏற்கனவே கிறிஷோட பாட்டியும் கிறிஷும் அங்கே வீட்டுக்கு வந்தது ரோஹிணிக்கே சுத்தமாக பிடிக்கல. ஆனாலும் கிறிஷ் இந்த ஃபங்க்ஷனில் என் கூட இருக்கானே அப்படின்ற ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் எனக்கு இருந்தது. ஆனால் அந்த முத்து தேவையில்லாமல் கிறிஷ் ஒரு சின்ன பையன் கூட பார்க்காம அவங்கிட்ட போய் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே இங்கே ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட, என்னம்மா இது, நீ இங்கே வந்திருக்கவே கூடாது, பாத்தியா அந்த மீ மீனாவும் முத்துவும் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க, இங்கே என் பையனை தத்தெடுக்கிறத பற்றி இந்த முத்து ரொம்ப தைரியமாக கிறிஷ்கிட்டேயே கேட்டுட்டு இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு, முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்பியே ஆகணும், அந்த முத்து கண்ணில் படக்கூடாதுன்னு நினச்சேன், மறுபடியும் இங்கே வீட்டுக்கே வந்துட்டீங்கல்ல, நீ இப்போவே கிறிஷை கூட்டிகிட்டு கிளம்புமா, அப்படி இல்லைன்னு வையேன் இந்த முத்து வந்து கிறிஷை வந்து இதே வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சி ஏதாவது செய்வான் கண்டிப்பாக, ஏற்கனவே அண்ணாமலை அங்கிள் வேற பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, நீ இங்கே வந்திருக்கவே கூடாதுமா, எப்படியாவது ஏதாவது சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புமா அப்படின்னு சொல்லிடுறாங்க ரோஹிணியும். அங்கே போன ரோஹிணியோட அம்மா ரொம்ப கோவமாக முத்துக்கிட்ட, போதும் முத்து தம்பி, இதோட நிறுத்திக்கோங்க, என்ன தைரியத்தில் நீங்கள் கிறிஷ்கிட்ட சின்ன பையனை கூட பார்க்காம தத்தெடுக்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, கிறிஷுக்கு யாருமே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கிறிஷோட பாட்டி நான் இருக்கேன், கிறிஷோட அம்மாவும் இருக்கும்போது நீங்கள் யாருங்க அவனை தத்தெடுக்கிறதுக்கு? போனால் போது ஆசைப்பட்டு கூப்பிட்டீங்களேன்னு தான் இந்த வீட்டுக்கு வந்தோம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் நடந்துக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அப்போயே என் வீட்டில் வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது கூட நான் எந்த முடிவுமே எடுக்கிற நிலமையில இல்லைன்னு சொல்லி தானே அனுப்புனேன். அப்புறம் எதுக்குங்க நீங்கள் என் பேரனை தத்தெடுக்கணும், நீங்கள் யாருங்க அவனை தத்தெடுக்கிறதுக்குன்னு சொல்லி ரொம்பவே கோவமாக ரோஹிணியோட அம்மா முத்துவை திட்டிடுறாங்க. திட்டினது மட்டும் இல்லாமல் முத்துவும் மீனாவும் இந்த தேவையில்லாத வேலை செஞ்சதால் வந்த எல்லாரும் முன்னாடியுமே அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இதை பார்த்த ரோஹிணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அம்மா இப்போ தான் சரியாக செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் இப்படி நடந்துக்கிட்டாதான் மறுபடியும் என் பையன் கிறிஷை பார்க்கவோ இல்லை என் அம்மாவை பார்க்கவோ இவங்க ரெண்டு பேரும் போகவும் மாட்டாங்க. என் பையனை தத்தெடுக்கணும் அப்படின்ற எண்ணமும் இவங்க ரெண்டு பேத்துக்குமே வராது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க ரோஹிணி. உடனே கிறிஷோட பாட்டி, டே கிறிஷ் எந்திரிடா, நம்ம இப்போவே கிளம்பணும், இனி இங்கே இருக்கவே கூடாது. இந்த ஒரு நோக்கத்தில் தான் என்னை நீங்கள் இந்த உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தியா முத்து? இப்படி நீ முன்னாடியே என் வீட்டில் வச்சு சொல்லியிருந்தா என் பேரனும் நானும் இங்கே வந்திருக்கவே மாட்டோம். என் பொண்ணு தான் கிறிஷோட அம்மான்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எப்படி இப்படி யோசிக்கலாம்? என் பேரனை இந்த வீட்டிலேயே வச்சுக்கலான்னுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி தத்தெடுத்துக்க முடியும்? இதுக்கு நான் என்றைக்கும் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா முத்துவை பேசவே விடாமல் ரொம்ப கோவமாக ரோஹிணியோட அம்மா கிறிஷையும் கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த விஜயாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். இந்த முத்து மீனா தங்குறதுக்கே இடம் இல்லாமல் ஹாலில் கட்டில் போட்டு படுத்துட்டு இருக்காங்க. இதில் கிறிஷை வேற தத்தெடுத்து ரொம்ப சந்தோஷமாக அவனை நல்லா படிக்க வச்சு வளர்க்க போகிறாங்களாம். அதான் கிறிஷோட பாட்டி நல்லா கோவமாக முத்து மீனா கிட்ட பேசிட்டு போயிருக்காங்க. இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இவங்க ரெண்டு பேரும் திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு விஜயா மீனாவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணி, நாம இதில் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, என் அம்மாவே நான் நினச்ச எல்லாத்தையுமே பேசி முத்து மீனாவை எல்லாரும் முன்னாடியும் நல்லா வெளுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இனியாவது இந்த முத்துவும் மீனாவும் திருந்தி என் பையன் பக்கமே போகாமல் இருந்தால் சரிதான். என் பையனோட அம்மாவா நான் இருக்கிறேன், என் பையனை பார்த்துக்கிறதுக்கு எங்கள் அம்மா வேற இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க யாரு அவனை தத்தெடு தத்தெடுக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு நிற்க உடனே மனோஜும், ஏ முத்து பார்த்தல அந்த பையன் கிறிஷோட பாட்டி என்ன பேசிட்டு போறாங்கன்னுட்டு, உனக்கு இதெல்லாம் தேவையாடா? நம்ம வீட்டில் கொலு ஃபங்க்ஷன் வச்சா நீ எதுக்கு தேவையில்லாமல் அவங்களெல்லாம் போய் கூட்டிகிட்டு வர? உனக்கு என்ன பெரிய அவ்வளோ சம்பாத்தியம் இருக்குன்னு சொல்லி அந்த பையனை தத்தெடுக்கலான்னு முடிவெடுத்த பாத்தியா? அவங்க பாட்டி நல்லா சரியாக பேசிட்டு போயிருக்காங்க. இனியாவது புரிஞ்சுக்கிட்டு அந்த பையனை தத்தெடுக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வராமல் இருந்தால் சரிதான். ஆமாம், நீ என்னவோ சம்பாதிக்கிறேன் பெரிய உண்டியலில் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்கிற, இப்போ வரைக்கும் மாடியில் உங்களுக்குன்னு ஒரு ரூமு கூட கட்டலை, வாங்கின கட்டில் இங்கே ஹாலில் போட்டு வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அந்த பையனை உங்களால் எப்படி வளர்க்க முடியும்? அவங்க பாட்டி கேட்ட கேள்வியில் எந்த விதமான தப்புமே கிடையாது. நீங்கள் ரெண்டு பேரும் தேவையில்லாமல் அவங்களோட வாழ்க்கையில் தலையிடுறத முதல்ல நிப்பாட்டுங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு போய் நிற்கிறாரு முத்து. நாம் என்னவோ அந்த கிறிஷ் பையனுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சோம். இங்கே கிறிஷோட பாட்டிக்கு புரிய வச்சு கிறிஷுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கலாம், அவனை நல்ல ஒரு பெரிய ஸ்கூலில் சேர்த்து விட்டு படிக்க வைக்கலான்னு பார்த்தா இங்கே கிறிஷோட பாட்டி இப்படி பேசிட்டு போனதால் நாம தான் எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போச்சுன்னு சொல்லி பதில் பேசாமல் நிற்கிறாரு முத்து. இங்கே மீனாவும் அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே மீனாவோட அம்மா தங்கச்சின்னு எல்லாருமே, இது எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, உனக்குன்னு ஒரு குழந்தைய பெற்றுக்கிட்டு அழகாக இங்கே குடும்பம் நடத்துறதை விட்டுட்டு அந்த கிறிஷை எதுக்காக நீ தத்தெடுக்கணும்னு நினச்ச? இப்போ பாத்தியா, நீங்கள் என்னவோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறீங்க. அந்த கிறிஷோட பாட்டி பேசுனதால நீங்கள் தானே அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போச்சு. இனியாவது கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையை பற்றி யோசிங்க, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடவே தலையிடாதீங்க. யார் எப்படி போனால் உனக்கு என்ன மீனா, நீ இப்போ பாரு உங்கள் வீட்டில் உள்ள ரோஹிணி முன்னாடி, உங்கள் அத்தை முன்னாடி, உங்கள் மாமனார் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறது என்னவோ நீ தானே. இந்த ஃபங்க்ஷனுக்கு அவங்க வராமல் இருந்திருந்தா கூட உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. நீங்கள் எதுனாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க அப்படின்னு மீனாவோட அம்மாவும் சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே எதுவுமே பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க மீனாவும் முத்துவும். அந்த சமயம் அங்கே போன அண்ணாமலை, முத்து நீ என்ன முடிவெடுத்தாலும் சரியாக தான் எடுப்ப அப்படின்னு இத்தனை நாள் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் நான் இப்போ சொல்கிற முத்து, நீ எடுத்த இந்த முடிவு ரொம்பவே தப்பானது. ஏன்னா அந்த பையன் கிறிஷுக்குன்னு அம்மாவும் பாட்டியும் இருக்கும்போது நீங்கள் ஏன்பா தத்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அவங்களோட அம்மா தான் அந்த பையனை நல்லா படிக்க வைக்கிறாங்களே. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து ஏற்கனவே எங்களுக்கு சொன்ன மாதிரி முதல்ல மாடியில் ரூம் கட்டுங்க, அப்புறம் நீங்கள் தத்தெடுக்கிறதா இல்லை உங்களுக்குன்னு ஒரு குழந்தைய பெற்றுக்கிறதான்னு இந்த முடிவை நீங்கள் அப்புறமா எடுத்துக்கோங்க. அதை விட்டுட்டு இவங்க பாட்டி சொன்னதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிச்சுல, இப்பயாவது புரிஞ்சுக்கோ. அந்த கிறிஷை நீ என்னைக்கும் தத்தெடுக்கவும் முடியாது, அவனை உன்னுடைய பையனா இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரவும் முடியாது. அவங்க அந்த முடிவில் உறுதியாக இருக்கும்போது இனி அந்த பையனோட வாழ்க்கையில் நீங்கள் ரெண்டு பேரும் தலையிடாமல் இருக்கிறது தான் நல்லது. டேய் முத்து, நான் சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் இப்போ சொல்கிற முத்து, மாடியில் சீக்கிரமாகவே நீங்கள் ரூம் கட்டணும். அந்த மாடியில் அந்த ரூம் கட்டினதுக்கு அப்புறமா நீங்கள் உங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் நீங்கள் இனி அந்த கிறிஷை பற்றி இந்த வீட்டில் பேசவே கூடாது. உங்களால் அவங்க பாட்டி பேசின பேச்சால் எல் வந்த எல்லாரும் முன்னாடி நானும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுறாரு அண்ணாமலை. இங்கே அண்ணாமலை இப்படி பேசினதால ரோஹிணிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எப்பயுமே முத்து என்ன செஞ்சாலும் அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அண்ணாமலை அங்கிள் இப்பயாவது முத்து செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு, இனி அந்த கிறிஷை தத்தெடுக்க தத்தெடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரே, அது வரைக்கும் ரொம்ப நல்லது தான். சீக்கிரமாகவே கிறிஷையும் என் அம்மாவையும் நான் வந்து பார்த்து வச்சிருக்கேன் அந்த புது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். கிறிஷையும் நான் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன் அந்த புது ஸ்கூலில் சேர்த்து விடணும். இனி முத்து மீனாவால் எனக்கோ இல்லை என் பையன் கிறிஷுக்கோ எந்த விதமான பிரச்சனையும் வரவே வராது. எங்கள் அம்மா இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தது தப்புன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததால தான் முத்து மீனா அவமானப்பட்டு நிற்கிறாங்க. எங்கள் அம்மா இந்த கொலு ஃபங்க்ஷனுக்கு வந்ததும் ரொம்பவே நல்லதாக போச்சு. எங்கள் அம்மா அவங்க முடிவை சொன்னதால் இனி தத்தெடுக்கணும் அப்படின்னு எப்பயுமே கிறிஷை தேடியோ இல்லை எங்கள் அம்மாவை தேடியோ முத்துவும் மீனாவும் போகவே மாட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப பெரிய சந்தோஷத்தில் இருக்காங்க ரோஹிணி. இதுக்கிடையில விஜயாவும் மீனா கிட்ட, ஏ மீனா, இதெல்லாம் உனக்கு தேவையா? வந்தவங்க முன்னாடி நீ அவமானப்பட்டு நின்னா பரவாயில்ல, பாரு அந்த கிறிஷோட பாட்டி பேசின பேச்சால குடும்பமே அவமானப்பட்டு நிற்க வேண்டியதா போச்சு. இத்தனை நாள் கொலு ஃபங்க்ஷனை நல்லபடியாக கொண்டாடணும்னு நீ தானே முடிவெடுத்து இவ்வளோ ஏற்பாடையும் செஞ்ச. ஆனால் வந்தவங்க முன்னாடிலாம் இப்படி எங்களை அவமானப்படுத்திட்டியே. ஏன் உனக்கு குழந்தையே பிறக்காதுன்னு நினச்சிதான் அந்த பையனை தத்தெடுக்கணும்னு முடிவெடுத்தியா என்ன? நீ சொன்ன மாதிரி முதல்ல முடிஞ்சா மாடியில் ரூமை கட்டி காமி, அதுக்கப்புறமா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன முடிவு வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்களால் எப்பயுமே இந்த வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதே தவிர்த்து நிம்மதியாக ஒரு கொலு ஃபங்க்ஷனை கூட கொண்டாட விட மு கொண்டாட முடியலையே. போ போய் அங்கே வீட்டு வேலையெல்லாம் செய். அதான் வந்தவங்க எல்லாம் கிளம்பி போயிட்டாங்கல்ல, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? வந்த எல்லாரும் என்னை என்ன என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? வீட்டுக்கு வந்த மருமக ஏதோ ஒரு சின்ன பையனை தத்தெடுக்கிறதா சொல்கிறாளேன்னுட்டு என்னெல்லாம் இன்னும் பேச போகிறாங்களோ தெரியல. உங்களால் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் எங்களை அவமானமாக நினைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி மீனாவை ரொம்பவே திட்டிகிட்டு இருக்காங்க. மீனா பதில் பேச முடியாமல், ஆமாம் நம்ம செஞ்சது தப்பு தான், ஏற்கனவே முத்துக்கிட்டேயும் சொன்னேன் இந்த கிறிஷை தத்தெடுக்க வேண்டாம் அப்படின்னுட்டு, இவர் தான் கேட்காம நம்ம நினச்சதை செஞ்சாகணும், கிறிஷ் பாவம் அவன் நல்லா படிக்கணும், அவனுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு நல்லா இருக்கணும்னா நாம் கண்டிப்பாக அவனை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்போ கிறிஷோட பாட்டி பேசுனதெல்லாம் பார்த்தா கிறிஷை நம்ம என்றைக்கும் தத்தெடுக்கவே முடியாது, இந்த முடிவை நம்ம மாற்றிக்கணும், நம்மளால் அத்தையா அத்தையாக இருக்கட்டும் மாமாவாக இருக்கட்டும் யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு சொல்லி அழுதுகிட்டே அங்கே வேலை செய்ய போயிடுறாங்க மீனா. இன்னொரு பக்கம் ரோஹிணி இங்கே முத்து ரொம்பவே சோகமாக இருந்ததால் முத்து எங்கேயாவது ஃபோனை வைப்பார், அதன் மூலமாக அந்த ஃபோனில் இருக்க ஆதாரத்தை எல்லார் முன்னாடியும் வந்து கா போட்டு காமிச்சு அந்த சத்யாவை பற்றின உண்மை என்னன்னு எல்லாருக்கும் சொல்லணும், இந்த மீனா முத்துவை வந்து எப்படியாவது மாட்டி விடணும்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் சிட்டிக்கிட்ட இந்த ஆதாரத்தெல்லாம் நம்ம காட்டினா மட்டும்தான் நாம் அந்த பிஏ தினேஷ்கிட்ட இருந்து தப்பிக்க முடியும். நமக்கு சிட்டி உதவி செய்யணும் செய்யணும்னா கண்டிப்பாக இந்த முத்துவோட மொபைலில் இருக்கிற எப்படியாவது எடுத்தே ஆகணும்னு நினச்சா எதுவுமே நம்மளுக்கு நடக்க மாட்டேங்குதே. ஏதாவது ஆதாரத்தை எடுக்க போகும்போது கரெக்டாக முத்து வந்துடுறாரு, நம்மளால் அந்த வீடியோ ஆதாரத்தை எடுக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணன்னு யோசிக்கிறாங்க ரோஹிணி. முத்துவும் மீனாவும் ரொம்பவே சோகமாக அமைதியாக மாடியில் இருக்காங்க. அந்த சமயம் அண்ணாமலை முத்துவை பார்க்க போகிறாரு. இங்கே முத்து கண் கலங்கி போய் நிற்கிறாரு. உடனே அண்ணாமலையும், டே முத்து, நீ நினச்சதெல்லாம் தப்பே இல்லை, அந்த பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நீ நினச்சதெல்லாம் சரிதான், ஆனாலும் அந்த பையனோட பாட்டிக்கிட்ட நீ நல்லா விசாரிச்சிருக்கணும். பெரியவங்க கிட்ட கேட்காம அந்த பையன்கிட்ட போய் தத்தெடுக்கிற விஷயத்த பற்றி நீ பேசுனது பெரிய தப்பு தானே. அதுவும் வீட்டில் இத்தனை பேர் வந்திருக்கும் போது நீ அதை பற்றி பேசியிருக்கவே கூடாது முத்து. இப்போ நான் சொல்கிறேன், முதல்ல மாடியில் உங்களுக்குன்னு ஒரு ரூமை கட்டுங்க. உங்களுக்குன்னு ஒரு ரூமே இல்லை. இங்கே மனோஜ் சொன்ன மாதிரி வாங்கின கட்டில் கூட போடுறதுக்கு இடம் இல்லாமல் ஹாலில் போட்டு வச்சுருக்கீங்கடா. நீங்களே தங்க இடம் இல்லாமல் அங்கே இங்கேன்னு படுத்துட்டு இருக்கும்போது அந்த பையன் மட்டும் வந்தால் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? உங்களுக்குன்னு முதல்ல ஒரு ரூமை கட்டுங்க, அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பற்றி யோசிங்க. அதை விட்டுட்டு இனியும் அந்த பையனோட விஷயத்தில் நீங்கள் தலையிடுறது எனக்கு என்னவோ சரின்னு படலை. இங்கே வந்த எல்லாரும் முன்னாடியுமே நானும் உன் அம்மானு அவமானப்பட்டதெல்லாம் அது வேற.
ஆனாலும் நீ எந்த முடிவெடுத்தாலும் இனி யோசனை பண்ணி முடிவெடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இனி தத்தெடுக்கிறத பற்றி பேசாத முத்து. நம்ம வீட்டுக்கு உங்களால் ஒரு குழந்தை வர்றது சந்தோஷம்தான். அது உங்களோட குழந்தையா இருந்தாதான் நீங்கள் என்றைக்குமே உரிமை கொண்டாட முடியும். அப்படிதானே எங்கள் அம்மாவும் சொன்னாங்க. இந்த கிறிஷோட விஷயத்துலையே அதை நீ நல்லா புரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். என்னதான் கிறிஷ் உன்கிட்ட பாசமாக பழகுனாலும் அவனுக்கு தேவையானதெல்லாம் நீ வாங்கி கொடுத்தாலும் என்றைக்கும் அவனை உன் பையனா நீ மாற்றவே முடியாது. ஏன்னா கிறிஷுக்குன்னு அம்மா இருக்காங்க, பாட்டி இருக்காங்க. பார்த்துக்கிறதுக்கு இவ்வளோ பேர் இருக்கும்போது நீ எப்படிடா அவனை தத்தெடுக்க முடியும்? இனி தத்தெடுக்கணும் அப்படின்றத பற்றி நீயா இருக்கட்டும் மீனாவாக இருக்கட்டும் பேசவே கூடாது. உங்களுக்குன்னு ஒரு குழந்தை கண்டிப்பாக வரும். அது வரைக்கும் நாங்களே காத்துட்ருக்கும்போது நீங்கள் எதுக்கு இவ்வளோ அவசரப்படுறீங்க? நான் சொன்னது ஒன்றே ஒன்று தான், மாடியில் சீக்கிரமாகவே ஒரு ரூமை கட்டுங்க. அதுக்கப்புறமா இதை பற்றிலாம் நம்ம யோசிக்கலாம். மறுபடியும் இந்த விஷயத்தை பற்றி பேசி வீட்டில் உங்கள் மூலமாக எந்த விதமான பிரச்சனையும் வரவே கூடாது. ஏற்கனவே நீ என்கிட்ட இந்த ஃபங்க்ஷனுக்கு கிறிஷோட பாட்டியை கூப்பிட போகிறேன்னு சொல்லியிருந்தா கூட நானே விட்டுருக்க மாட்டேன், வேண்டான் தான் சொல்லியிருப்பேன். ஆனால் நீயே ஒரு முடிவெடுத்து அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து எல்லாரும் முன்னாடியும் நீயும் மீனாவும் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நின்றுருக்கீங்க. போதும் முத்து, இனி இந்த விஷயத்தில் நீ தலையிடாத. உங்கவுங்க வேலையை பாருங்க, நல்லா சம்பாதிங்க, சீக்கிரமாக பணத்தை சேர்த்து வச்சு ஒரு ரூமை கட்டுங்க. அதுதான் இந்த அப்பாவுக்கு சந்தோஷம், புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இங்கே முத்துவும் கண் கலங்கிக்கிட்டே, இல்லைப்பா நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா போச்சு. இனி உங்கள் பேச்சை மீறி நானாக ஒரு சுயமாக ஒரு முடிவெடுக்கவே மாட்டேன்ப்பா. நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் கிருஷை தத்தெடுக்கணும்னு ஆசைப்பட்டது எல்லாமே உண்மைதான். அவங்க பாட்டி அப்படி பேசினதுக்கு அப்புறமா எனக்கு இருந்த ஆசை எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சுப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. அவங்க பாட்டி அப்படி பேசினதுக்கு அப்புறமா தான் எல்லாரும் தலை குனிஞ்சு எல்லாரும் முன்னாடி நின்னதே எனக்கு தெரிய வந்தது. நான் உங்களை ரொம்ப அவமானப்படுத்திட்டேன்ப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும் எல்லாரும் முன்னாடியும் அந்த பையன்கிட்ட அப்படி நீ பேச போயிட்டு கிறிஷோட பாட்டியும் உன்னை ரொம்பவே கோவமாக திட்டிட்டாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் என்னடா நினைப்பாங்க, மீனாவை தப்பாக நினைக்க மாட்டாங்களா, அவளால் குழந்தைய பெற்றுக்கவே முடியாது, அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னுட்டு எங்கள் முன்னாடியே மீனாவை இப்படிலாம் பேசினா எங்களால் தாங்கிக்க முடியுமா? இனியாவது புரிஞ்சு யோசனை பண்ணி எந்த முடிவுனாலும் எடுமுத்து. இப்படி அவசரப்பட்டு எடுக்கிற முடிவால் நீ மட்டும் இல்லை குடும்பத்தில் உள்ளவங்களும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போக முத்துவும், நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், கிறிஷை இப்படி தத்தெடுக்கணுன்ற முடிவை நான் எடுத்திருக்கவே கூடாது அப்படின்னு செஞ்ச தப்பை உணர்ந்து கண் கலங்கி போய் நிற்கிறாரு.